Hi Tick, good morning.
Good morning மா.
ஸ்கூல் வேன் வந்துடும், சீக்கிரம் ரெடியாகு.
ஓகேம்மா, நான் ஆல்ரெடி ரெடி ஆயிட்டேம்மா. தங்கச்சி மினி தான் இன்னும் தூங்கிக்கிட்டே இருக்காம்மா.
சரி ஓகே, நீ சமத்தா ரெடி ஆனதுனால ஈவினிங் உனக்கு பிடிச்சதெல்லாம் நான் வாங்கி வைக்கிறேன். உன் தங்கச்சி இருக்கா பாரு, ரொம்ப மோசம். டெய்லி ஸ்கூலுக்கு போகிறதுல ஒரு ராவடி. இரு, இன்னைக்கு அடிக்கிற அடியில் எழுந்து ஓடுறாளா இல்லையான்னு பாரு. இது பாரு, பொழுது விடிச்சதும் தெரியாமல் இன்னும் தூங்கிட்டு இருக்கா. ஏ மினி, எழுஞ்சிடு, ஸ்கூலுக்கு டைம் ஆகல, பஸ் வந்துடும், எழுஞ்சிடு.
அம்மா, இன்னைக்கு எனக்கு ஸ்கூலில் டெஸ்ட் இருக்குமா, அதனால் நான் ஸ்கூலுக்கு போகலம்மா. அம்மா ப்ளீஸ்மா, நான் போகலம்மா, என்னை விட்டுருங்கம்மா.
உங்கள் அக்கா பாரு எவ்வளோ சமத்தா ரெடியாக இருக்கா.
எப்படி நாங்கெல்லாம்
டெய்லி இதே தான் சொல்லிட்டு இருக்க. உன்னை ஸ்கூலுக்கு கிளப்புறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும் ஆயிடுது.
அம்மா ப்ளீஸ்மா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டுமா.
இப்படி டெய்லி சொல்லி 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 20 நாள் லீவ் எடுத்துட்டு இருக்கோம்.
ஏய் டிக்க, வாயை மூடு, உன்னை பற்றி எனக்கு தெரியும். சரி சரி, ஓகே ஓகே, நீங்கள் சொல்கிறதுனால நான் ஒத்துக்கிட்டு இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகிறேன். ஆனால் ஒரு கண்டிஷன்.
என்ன கண்டிஷன் அது?
இன்னைக்கு எனக்கு பிடிச்சதெல்லாம் டிஃபன்லாம் செஞ்சு தரணும். பாஸ்டா, பர்கர், விசா. லூசு, அது விசா இல்ல லூசு, பீஸா. தெரியும் தெரியும், நீ வாய மூடு. மேகி, இன்னும் நிறைய ஐட்டம் செஞ்சு கொடுக்கணும் எனக்கு. அப்பதான் நான் ஸ்கூலுக்கு போவேன்.
நீ ஸ்கூலுக்கே போக தேவையில்ல, படுத்து தூங்கு போ.
அப்பா ஜாலி. எப்படி நாங்கெல்லாம் நினைச்சதை சாதிச்சிட்டோமா? போடி வேலையை பார்த்துக்கிட்டே.